Very good morning guys, have a great day all of you. Thank you so much that working wonderful support for videos on my channel. நீங்க ஒரு முக்கியமான டாபிக் எடுத்துட்டு இந்த டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. டெஃபினெட்லி இந்த டாபிக் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபைன். நான் எடுக்கிற டாபிக் என்ன பார்த்தாச்சுன்னா, இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கண் கூட பார்த்துட்டு இருக்க விஷயத்துல ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தாச்சுன்னா, மனிதர்கள்ட்ட பழகுற விஷயங்கள். நிறைய பர்சன் எப்படி பண்றோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தகுதியை பார்த்து அவங்கள்ட்ட பழகுற விஷயங்கள். தகுதி பார்த்து ஒரு மனிதனிடம் பழகுற விஷயம் வந்து எப்படிப்பட்டமான விஷயம் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லாத ஒரு ஆணி அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா தகுதி அப்படிங்கிறது என்ன சார் லைஃப்ல யாருக்கு சார் என்ன தகுதி இருக்கணும்? ஒருவன் தன்னுடைய குணத்தின் மூலமாக மனிதர்களும் அவனுடைய இயல்பை காணிக்கும் போது அவனுடைய பணம் இல்லாமல் அவனுடைய சொத்துக்கள் இல்லாமல் இருந்தாலும் கூட அவன் தகுதி இல்லாதவனாக புறக்கணிக்கப்படுற ஒரு காலகட்டத்தில் நம்ம பார்க்கறது வந்து ரொம்ப வருத்தத்துக்கான விஷயமா இருக்கு. புரியுது இல்லையா? பணம் இருந்தாலும் இருந்தால்தான், அதே போல சொத்துக்கள் இருந்தால்தான் தகுதி அவ இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஒரு எழுதப்படாத ஒரு விஷயமா நம்ம வந்து சொசைட்டில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு இதை இதை நம்ம கொண்டு போறோம் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, மனிதர்களாக இருக்கிற படைக்கப்பட்ட எல்லாருமே ஒரு பிரிவினையை நம்ம உருவாக்குறோம் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். இது நடந்துட்டு இருக்க விஷயமா இல்லையாங்கிறத உங்களுக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுவார், நினைச்சு சொல்லி பாருங்க, டெஃபினட்டா தெரியும். உங்களுக்கு கண் கூட பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? நம்முடைய நம்முடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய உறவாக இருக்கட்டும், நம்முடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களாக இருக்கட்டும், நம்முடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய வேலை பார்க்குற ஆட்களாக இருக்கட்டும், நம்ம நம்ம எல்லாருமே மனிதர்களாக இருந்தாலும் கூட அவங்க உங்க தகுதியை தக்கன நம்ம அவங்கள்ட்ட நட நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மறைக்க முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக மறைக்க முடியாது. அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம். இது வந்து இதை வந்து தடுக்கப்படலாம். ஓகேங்களா? இதை வந்து கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி விஷயங்களை வந்து தடுக்கப்படலாம். ஓகேங்களா சார்? எந்த இடத்துல நம்ம வந்துட்டு நாம் மனிதர்களை வந்துட்டு மனிதனாக நடத்தாமல் அவங்கள தகுதி பார்த்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, தகுதி பார்த்து அவங்களுடைய அவங்கள நம்ம ரொம்ப பூஸ்டப் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எப்போ நிறுத்தப்படுகிறதோ அப்போ தான் வந்து நமக்கு மனிதர்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம ஒரு வேல்யூ கொடுத்தப்பல இருக்கும். நம்ம எத்தனை பேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப few of the peoples are doing it. ஓகேங்களா? இது ஒரு அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கக்கூடிய பசங்களுக்கும் சரி, நம்ம நம்ம கூட இருக்கக்கூடிய நம்ம நம்ம பசங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அந்த பார்வைகள் வந்து இப்படி தான் இருக்கணும் போல, இப்படி தான் வாழணும் போல, இப்படி தான் இந்த ஆட்கள் நடத்தணும் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து நம்மளா விதைக்கிறதுக்கு ஒரு ஒரு சூழ்நிலை நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கோம் அப்படிங்கிறதான் நம்ம ரொம்ப வருத்தத்துக்குள்ள ஒரு விஷயமா இருக்குது. சமுதாயம் என்பதே ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புக்குள்ளே இருக்கிற நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம கை இணைஞ்சு இருந்தால் மட்டும்தான் ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். ஓகேங்களா? அதில் தாழ் அதில் வந்து தகுதி குறைந்தவர்கள்னு சொல்லிட்டு யாருமே இங்கே கிடையாது. எல்லாருடைய பணிகளும் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அது ஒரு விஷயங்களை நம்ம கட்டமைக்க முடியுமே தவிர, ஓகேங்களா? இப்போ let me take small example. ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டு, அந்த ஆஃபீஸில் ஒரு லோ லோவாக இருக்க ஒரு லோ கேட்டகரின்னு சொல்கிற ப்ரொஃபைல்ஸில் இருந்து சொல்கிற நீங்கள் ஸ்வீப்பராக இருக்கட்டு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீப்பர்ஸ் டெய்லி வந்து அவங்க வந்து தூக்கலை, அதே போல் வந்து அந்த கிளீனர்ஸ் வந்து டெய்லி க்ளீன் பண்ணல அப்படின்னா அங்கே ஸ்மெல் அடிக்க தான் ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுடைய பணிகள் வந்து அங்கே சிறப்பாக இருக்கனால தான் அந்த இடத்துல வந்து தூய்மையாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அது போல தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து ஜூனியர் லெவலில் இருப்பாங்க, டாப் லெவலில் இருப்பாங்க, சீனியர் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி டாப் லெவலில் எல்லாருமே ஒரு ஒரு கூட்டமைப்பாக இருந்து ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துறதுனால தான் அந்த ஒரு பங்களிப்பை அவங்களால முழுமையாக கொடுக்க முடியுதே தவிர இல்லாமல் வந்து கொடுக்க முடியாது. இதில் நம்ம அதிலே நம்ம வந்துட்டு ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்மளே மனசில் தீர்மானிச்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய லோ கேட்டகரியாக இருக்க பர்சன்ஸ் வந்து அவங்களுக்கு நம்ம இவ்வளோ தான் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத நாம் வந்து நம்மளே வந்து ஒரு தீர்மானத்துக்கு வரோம். அதை வந்து ஒரு கண்டினியூஷன் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க சமயத்தில் ஒரு ரொம்ப வருத்தமாக வருத்தமான விஷயமா இருக்கும். தயவு செய்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு டெஃபினட்டாக எல்லாருமே ஒரு ம மனிதர்களாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான். நம்ம வந்து தகுதி பார்த்து பழக்க பழகாமல் எல்லார்ட்டையும் வந்து ஒரு மனிதனாக நம்ம நம்மளோட நேசத்தையும் பாசத்தையும் கொடுத்து நம்ம பழகணும் அப்படின்னா டெஃபினட்டாக அது என்றைக்குமே வந்துட்டு ஒரு வேல்யூவாக இருக்கும். ஓகேங்களா? அது நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்ம சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கும் அவங்களுடைய எண்ணங்களையும் வந்துட்டு மாற்று மாற்றுவதற்கும் இது ஒரு பெரிய ஒரு படிக்கற்களாக இருக்குங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். Okay, so please guys, so இங்கே வந்து குறைந்தவன் தாழ்ந்தவன் பெரியவன் வலியவன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து தூக்கி குப்பையில் போட்டுட்டு, ஓகேங்களா, இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தாச்சு அப்படின்னா, ஏன்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்துட்டு ஒரு சில வருடங்கள் மட்டுமே. ஓகேங்களா? நம்ம வாழ்கிற வாழ்க்கை நம்முடைய அன்பிரடிக்டபிள் லைஃப். ஓகே, இதில் தகுதி உள்ளவன் வந்து இத்தனை வருஷம் வாழ்வான், தகுதி இல்லாதவன் இத்தனை வருஷம் வாழ்வாங்கிறத நீங்கள்லாம் தீர்மானிக்க முடியாது. அது நம்மளை படைச்ச இறைவனால மட்டும்தான் தீர்மானிக்க முடியும். ஸோ நம்மளோட வயது வயதை பொறுத்து உள்ள விஷயங்கள் வருகிறதா இல்லை நோய்வாய்ப்படுகிறோமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நமக்கு நம்ம நம்முடைய நடவடிக்கையும் சரி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனால் தீர்மானிக்கின்ற விஷயமே தவிர நம்மளால் எழுதப்படக்கூடிய விஷயம் கிடையாது. அதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ அதனால தயவு செய்து நம்முடைய சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள், நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், நம்மை சார்ந்த நண்பர்களாக இருக்கட்டும், நம்மை சார்ந்த உறவுகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து யாருமே வந்து தகுதி குறைந்தவர்கள் அல்ல. ஓகே, எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு ஒரு தகுதி இருக்கிறது. ஸோ அந்த தகுதியை நாம் மதிக்க கற்றுக்கொள்வோம். ஓகே, ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, kindly give lot of support for me, for my channel. Okay, I will come back to you with a new video. Until bye bye. Thank you so much guys. Bye.